கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் 1 கொரிந்தியர் 16:13. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, அன்புள்ள பவுலடியார் சபையின் ஆரோக்கியத்திற்காக, ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய ஆரோக்கியத்திற்காக இங்கே 4 ஆலோசனைகளை ஆண்டவரிடம் பெற்று அதை கொடுக்கின்றார். இதை நாம் கடைபிடிப்போமானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் பெருத்த நன்மைகளையும் வானம் திறக்கப்பட்டு அதிலிருந்து வருகிற விண்ணக ஆசீர்வாதங்களையும் நம்மால பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்று, விழித்திருக்க வேண்டும். ஜெபத்திலே விழித்திருக்க வேண்டும். சாத்தான் நம்மை ஏமாற்றி விடாதபடி விழித்திருக்க வேண்டும். நம்முடைய சமாதானம் பாதிக்க கூடாதபடி விழித்திருக்க வேண்டும். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். விழிப்புணர்வு மிக அவசியம். இரண்டாவது, விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். விசுவாசத்திலே ஒருபோதும் வழுவி போகக்கூடாது. விசுவாசத்திலே நிலைத்திருக்க வேண்டும். மூன்றாவது, புருஷராய் இருக்க வேண்டும். அதாவது குழந்தைகளாய் இருக்கக்கூடாது. ஆரோக்கியத்தோட பலத்தோட சாத்தானை எதிர்க்கிற திராணி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவது, திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். இந்த நாள் முழுவதும் இந்த 4 ஆலோசனையும் ஆண்டவர் நமக்கு தருகின்றார். இதை பெற்றுக்கொண்டு அப்படியே வாழ்வோம். நிச்சயமாய் கர்த்தர் இந்த நாளில், நிச்சயமாக ஆண்டவர் இந்த நாளில் ஆசீர்வாதமான காரியங்களை உங்களுக்கு செய்து உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பிதாவே, இந்த காலை நேரத்திலே நாங்கள் விழித்திருந்து விசுவாசத்தில் நிலைத்திருந்து நாங்கள் புருஷர்களாய் இருந்து நாங்கள் திடன் உள்ளவர்களாய் இருந்து எங்கள் வாழ்க்கையிலே வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க ஆண்டவர் அருள் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.